மே ஆறாம் தேதி விற்பனைக்கு வெளியாக உள்ள புதிய எம்ஜி மோட்டாரின் வின்சர் இவி ப்ரோ மாடல் என்ன எதிர்பார்க்கலாம் என்பதை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். ஏற்கனவே வின்சர் மாடலானது இவி வெர்ஷனில் விற்பனையில் உள்ள நிலையில், கூடுதலாக ப்ரோ வெர்ஷனானது கூடுதலான பேட்டரி திறன் கொண்ட ஐம்பது புள்ளி ஆறு கிலோவாட் ஹவர் பேட்டரி ஆப்ஷனை பெற உள்ளது. இதன் காரணமாக கூடுதல் ரேஞ்சை வெளிப்படுத்தும். தற்பொழுது உள்ள மாடலானது ரூபாய் பதினாலு லட்சம் முதல் ரூபாய் பதினாறு லட்சம் வரை கிடைக்கின்ற நிலையில், முப்பத்தி எட்டு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்ச் கிளைம் செய்யப்பட்டாலும், உண்மையில் இருநூத்தி எழுபது முதல் இருநூத்தி எண்பது வரையிலான ரேஞ்சானது கிடைக்கின்றது. எனவே வரவுள்ள பிரீமியம் மாடலானது ஐம்பது புள்ளி ஆறு கிலோவாட் ஹவர் பேட்டரி பெறுவதனால் அநேகமாக நானூத்தி அறுபது கிலோமீட்டர் வரையிலான பேட்டரி ரேஞ்சை கிளைம் செய்யலாம். இதனால் உண்மையான ரேஞ்ச் நானூத்தி இருபது கிலோமீட்டர் வரை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வின்சர் ப்ரோ இவி மாடலின் விலை அநேகமாக ரூபாய் பதினெட்டு முதல் பத்தொன்பது லட்சத்திற்குள் துவங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட வேரியன்ட்டுகளானது எதிர்பார்க்கப்படுகின்றது. அடிப்படையிலான டிசைன் அம்சங்களில் பெரிதாக மாற்றம் இருக்காது மற்றும் சொகுசு வசதிகளில் எதுவும் மாற்றம் இருக்காது. கூடுதலாக லெவல் டூ அடாஸ் ஆனது பெறுவது உறுதியாகி இருக்கின்றது. மேலும் வெஹிகிள் டு லோடிங் எனப்படுகின்ற ஆப்ஷன் ஆனது பெற உள்ளது. இதன் மூலம் பவர் சப்ளை ஆனது வேறு இடங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் வாகனத்தில் இருந்து. அடுத்தபடியாக இந்த மாடலில் புதிய டிசைன் கொண்ட அலாய் வீலானது எம்ஜி ஹெக்டரில் இருந்து பெறப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. மேற்படி தவிர வேறு எவ்விதமான டிசைன் மாற்றங்களும் இருக்க போவது இல்லை. மேலும் இன்டீரியர் வசதிகளில் சில மேம்பாடுகளை பெற்றிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முழுமையான விவரங்கள் மே ஆறாம் தேதி வெளிவரும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.